வணக்கம்ங்க. நான் மீனாட்சி ஹேண்ட் கிராஃப்ட்ஸ் பண்ணுறோம். நாங்கள் சீர்வரிசை, ஆரத்தி பிளேட், ரெண்டல் பிளே எல்லாம் ரெண்டல் அண்ட் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்குறோம். ரிசப்ஷன் டால்ஸ் எல்லாமே வந்து ரெண்டலும் கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் என்ன மாதிரி சீர்வரிசை டெக்கரேஷன்ஸ் வேணும்னு கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறோம். ஜெர்மன் சில்வர் பிளேட்ஸ்லேயோ ஃபைபர் பிளேட்ஸ் இல்லை எம்டிஎஃப் போர்டு அதுலேயும் பண்ணி கொடுக்குறோம். ரிட்டன் கிஃப்ட்ஸ் கஸ்டமைசேஷனும் பண்ணி தரோம். இது போக நாங்கள் inbound, outbound, Focus Tourism and Events எங்களோடது. இன்பவுண்ட், அவுட்பவுண்ட் டூர்ஸ் பண்ணுறோங்க. ஈவெண்ட்ஸ் வந்து ஏ ஏ டு இசட், அதாவது பந்தல் முதல் பந்தி வரை எல்லா ஈவெண்ட்ஸும் பண்ணுறோம்.
Good afternoon all. Focus Tourism Events Palani. இப்போ வந்து மோர் தென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக இது இந்த ஜாப் பண்ணிகிட்டு இருக்கோம். எண்ட் டு எண்ட் பண்ணிகிட்ருக்கோம். பேக்கேஜஸில் flight tickets, visa, passport, accommodation, transfer, sightseeing எல்லாமே எண்ட் டு எண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஈவெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் மேரேஜ், பர்த்டே பார்ட்டிஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.